மலட்டாறு நம்ம கடலூர் மாவட்டம் பண்ருட்டி பக்கத்தில் இருக்கக்கூடிய மலட்டாற்றில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணியோட வரத்து ரொம்பவே கம்மியாயிருச்சு. அதனால் அந்த ஆற்றுக்கு பக்கத்தில் இருக்க பொதுமக்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா வலையை கொண்டு வந்து ஆற்றுல இறங்கி மீன் பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வருஷம் வரலாறு காணாத மழை பெஞ்சிருக்கு. அதனால வந்து பார்த்திங்கன்னா நம்ம மலட்டாற்றில் ரொம்பவே தண்ணி வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடிச்சு. ஸோ ரெண்டு நாளுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணியோட வரத்து ரொம்பவே கம்மியானதுனால ஸோ மீன் வரத்து ரொம்ப அதிகமாக இருக்குன்றதுனால அந்த ஊர் பக்கத்தில் இருக்க பொதுமக்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வலையை கொண்டு வந்து மீன் பிடிக்கிறாங்க. நிறைய மீன் வந்துட்டு இருக்கு. குட்டி பசங்க பெரியவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றா சேர்ந்து மீன் பிடிக்கிறாங்க. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மீன் வச்சிருக்காங்க. குட்டி குட்டி மீன்லேருந்து நல்லா பெரிய பெரிய மீன் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இதில் பிடிச்சி வச்சிருக்காங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். மீன் இறங்க ஆரம்பிச்சிருச்சு.
இது அவன்கிட்ட காட்டான்.
நீ தூக்கி ஆடவா?
சின்ன சின்ன மீனில் புடி.
அது சந்தில் கைவிடு.
ம் புடி.
அண்ணா, நான் அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுத்து.
ஆ ஓகே.
என்ன இவ்வளோ இவ்வளோ பெருசு?
டேய் அடிக்க சரிடா.
ஓகே.
போடுறோம், இதுல போடுறோம், இதுல போடுறோம், இதுல போடுறோம், இதுல போடுறோம்.
ம் ம்
அது போட்டு இதுல போடுறோம்.
எல்லாம் குண்டா குள்ளாகண்டியா?
மீன மீனவர்கள் மீனவர்கள்.
காய்ஸ், இவர் தான் மீனவர்.
உள்ளார பேசஞ்சர்லாம் இல்லையா? எல்லாம் முடியும் போகிறானுவா. ஒருத்தன் உடம்பு ஒருத்தன் உடம்பா கதை திறக்க மாட்டான்.
கட்டு கட்டு. ஆ.
போகும்.